இன்றைய மன்னா நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 26வது வசனம். நீதிமொழிகள் 3:26. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் நம்மளை காக்கிற தேவன். அநேக தீங்குகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு எதிராக வருகிறது. ஆனால் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நம்மளுக்கு விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். அவரே நமக்கு நம்பிக்கையாக வைத்திருக்கிறபடினால் அவர் கண்ணியில் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். பிசாசினால் மறைவாக வைக்கப்படுகிற கண்ணிகளுக்கும், சத்ருவினால் மறைவாக வைக்கப்படுகிற எல்லா வலைகளுக்கும், பொல்லாத மனுஷர்களின் தீய யோசனைகளுக்கும் கர்த்தர் நம்மளை விலக்கி காக்க வல்லவர். உங்களை காக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்கள் கால் கண்ணியிலே சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் காத்துக் கொள்வார். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும். பிசாசின் தாக்குதலுக்கு விலக்கி பாதுகாப்பார். எல்லா சோதனைகளுக்கும், பாவ சோதனைகளுக்கும் அவர் உங்களை தப்புவிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. எங்கள் கால் கண்ணிலே சிக்கிக் கொள்ளாதபடி காக்கிற தேவன், மறைவாக வைக்கப்பட்டிருக்கிற எல்லா பிசாசின் ஆயுதங்களுக்கும் வலைகளுக்கும் கண்ணிகளுக்கும் எங்களை தப்புவிப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே எங்கள் நம்பிக்கை என்று சொல்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி இருக்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.